பாருங்க, முதல் கவிதை, இவர்களெல்லாம் சேர்ந்து பரிசு தந்த முதல் கவிதை, பரிசு பெற்ற கவிதை, வாடியது கொக்கு ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். தனித்தனியா போட்டிருந்த போயிருந்தா கொத்தி சாப்பிட்டிருப்பேன், ஜோடி ஜோடியா போகுதே. இரண்டாவது கவிதை, தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. அது நேரா சட்டிக்கு தான் போகுது, நதிக்கு வராது. டாட்டா சொல்லுது நதி. கவிஞன் தான் இப்படி பார்க்க முடியும். சுள்ளி பெருக்கிய பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். மூணாவது பரிசு. நான் அசந்து போன பல கவிதைகள் உள்ள இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் அதுக்கு 3 பரிசுகளை கொடுத்தாங்க. எனக்கு நான் என்ன கொடுத்திருந்தேன்னா, எனக்கு கொடுத்திருந்தீங்கன்னா நான் வேற 3 கவிதைகள் உள்ள இருந்து எடுத்தேன். ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனமாடுகிறது நெருப்பு. உள்ள இருக்கு கவிதை. கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் இருக்கிறது ஆலமரம். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். அந்த சுடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் பழைய நீர். ஆ, பனிப்படர்ந்த கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். ஆக பெரிய ஒரு கவிதையை சொல்லிட்டு போறேன் நான். என்னை இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த எழுச்சி கவிதை என்று சொன்னால் நான் இதைத்தான் சொல்லுவேன். ரெண்டே வரியில முடிச்சிருக்கான். எழுதுனவன் யாருன்னு தெரியல, அந்த புக்ல இருக்கு. பெருங்கடலை காட்சிப்படுத்திக்கோங்க. பெரும் கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. நீ பெருங்கடலா இருந்துட்டு போ, நான் மீன் குஞ்சுதான், என் துடுப்பு ரொம்ப சின்னதுதான், ஆனால் நான் அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை என்று சொல்கிறான் அந்த மா கவி என்றால் புத்தகம் நம்மை எழுச்சி உறச் செய்கிறது. இந்த உலகத்தில் நான் போதுமானவன் என்று எனக்கு சொல்லுவதற்கு, என் புத்தி அடுத்தவர்களுக்கு வழிபடுத்துவதற்கு, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கலவரம் இல்லாமல் அறம் சார்ந்த வாழ்க்கையை, ஒழுக்கமான வாழ்க்கையை, தலைமைத்துவ வாழ்க்கையை நான் வாழ்வதற்கு, நான் மனிதர்களை புரிந்து கொள்வதற்கு எனக்கு உதவி செய்கின்ற அந்த புத்தகம் அறத்தை மனிதனை மனிதனாக செய்கிறது. அதுதான் ஒரு புத்தகம் செய்யும். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி.